November மாதம் ஒன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அதிகமாய் நேசிக்கும் அன்பு பிதாவே, அப்பா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை, நிலவுலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். ஏனெனில் அவரே கடல்கள் மீது அவற்றுக்கு அடித்தளமிட்டார், ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினவரும் அவரே. ஆண்டவரது மலையில் ஏற தகுதியுள்ளவர் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார்? கரைப்படாத கைகளும் மாசற்ற மனமும் உடையவர், பொய் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர், வஞ்சக நெஞ்சோடு ஆணையிட்டு கூறாதவர், இவரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவர். தம் மீட்பராம் கடவுளிடமிருந்தும் நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவார். அவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே, யாக்கோபின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே. திருப்பாடல்கள் இருபத்தி நான்கு ஒன்று முதல் ஆறு முடிய. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய கடவுளுக்கே புகழும் ஆட்சியும் உண்டாகுக. நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. ஹாலே லூயா, ஹாலே லூயா. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. அப்பா இயேசுவே, தாவீதின் மகனே, இந்த புதிய மாதத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த புதிய நாள், இந்த புதிய மாதத்தை எங்களுக்காக ஏற்படுத்தி கொடுத்தவரே, கடந்த நாட்கள் முழுவதும் உடைய கண்ணின் கருமணி போல பாதுகாத்தவரே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா, இந்த புதிய மாதத்தை உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. இந்த நாளில் எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, தாயின் கருவில் உருவாகும் முன்னர் எங்களை பெயர் சொல்லி அழைத்து இந்நாள் வரை எங்களை உடைய செட்டை நிழலுக்குள் எங்களை பாதுகாக்கிறீர் அப்பா. உமக்கு கொடான கொடி நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. ஹாலே லூயா, ஹாலே லூயா. எங்களை அதிகமாய் அன்பு செய்கிறவரே, எங்களை மறவாதவரே, எல்ஷடாய் யெகோவா ஈரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நன்றி தகப்பனே, உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா, உம்முடைய சத்தியத்திற்காக நன்றி அப்பா. அப்பா, எங்களுடைய திராட்சை செடியானவரே, உம்மை ஆராதிக்கிற எங்களை இருளையெல்லாம் வெளிச்சமாக்கினவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. இந்நாள் வரை நாங்கள் உயிரோடு இருப்பது உமது கிருபை தகப்பனே. சாத்தான் கையிலும் மனிதர் கையிலும் எங்களை விட்டு கொடுக்கவில்லையே தகப்பனே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே, உம்முடைய திருச்சிலுவை உற்று பார்க்கிறோம் அப்பா. உம்மை நோக்கி பார்த்தோர் ஒருபோதும் வெட்கத்துக்கு உள்ளானதில்லை அப்பா. எங்களை வார்த்தைகளால் நிரப்புகிறவரே, எங்கள் முன்னும் பின்னும் உடைய வான தூதர்களை அனுப்புகிறவரே, அன்னை மரியாளை எங்களுக்கு தாயாக கொடுத்தவர், எல்லா தூதர்களையும் அப்பா எங்களுக்காக ஏற்படுத்தி கொடுக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அனைத்து புனிதர்களின் நாட்களை கொண்டாடுகிற இந்த நாளிலே தகப்பனே ராஜா, உம்மை போல நாங்கள் பரிசுத்தமாய் வாழ எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. எங்களை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. எங்கள் வாழ்க்கையிலே கரைப்படாத கைகளும் மாசற்ற மனமும் உடையவர்களாக நாங்கள் இருக்க அப்பா எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க. எங்களுடைய உடல், பொருள், செயல் செயல் எல்லாவற்றையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. சிந்தனையால அப்பா, எங்களுடைய சொல்லால செயலால செய்த எல்லா பாவ சாப கட்டுகளை எங்களை கழுவுங்க ஆண்டவரே. அப்பா, உம்முடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு தடையாயிருக்கிறது எங்களுடைய பாவங்கள் அப்பா.
கழுவுங்க, கழுவுங்களை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே ராஜா. அப்பா பொய் தெய்வங்களை நோக்கி நாங்கள் சென்றுள்ளோமே தகப்பனே ராஜா. அப்பா அப்பா உம்முடைய கட்டளைகளுக்கு விரோதமாக செய்த எல்லா பாவங்களையும் அப்பா உம்முடைய ரத்தத்தை ஊற்றி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. எங்கள் குடும்பத்தை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. எங்களுடைய தலைமுறை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற தகப்பனே. இஸ்ரவேலின் தேவனே உம்மை ஆராதிக்கிற, யாக்கோபின் தேவனே உம்மை ஆராதிக்கிற, விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கினவர் எல்லா துதிகன மகிமை, துதிகன மகிமை என் அப்பாவுக்கு, என் இயேசுவுக்கு செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. துதிக்கு சொந்தக்காரர், துதியின் மத்தியிலே வாசம் செய்கிறவர் தகப்பனே, ஒருவரும் காணக்கூடாதவராய் இருக்கிறவரை உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆராதனை, ஆராதனை. துரிக்க சக்கரி கரபா துரி கரபா ரி கரபா. எங்களை நிரப்புங்க, எங்களை நிரப்புங்க, எங்கள் குடும்பங்களை நிரப்புங்க ஆண்டவருடைய பிள்ளைகளை நிரப்புங்க ஆண்டவரே. எங்கள் குடும்பத்திற்கு எதிராக எழுகின்ற எல்லா சத்துருவின் கிரியைகளை முறியடிக்கிற இயேசுவின் ரத்தம் எங்கள் குடும்பத்திலே முத்திரிடுகிற தகப்பனே ராஜா. உங்களுடைய பாவ சாப கட்டுகள் மறைவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்கள் வாழ்க்கையில பெற்றுக்கொண்ட எல்லாவற்றைக்காக அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி அப்பா. இவ்வுலகிலே தீமையை வெல்ல அப்பா எங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீரே. இயேசு என்ற நாமத்தை எங்களுக்காக கொடுத்திருக்கிறீர் அப்பா. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. எல்லா புனிதர்களையும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ள எங்களுக்காக ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீர் அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இறைவனின் அனைத்து புனிதர்களே பாதையை காட்ட, சரியான வழிகாட்ட எங்களுக்காக அப்பா நாங்கள் திசை மாறி செல்லாமல் இருக்க எங்களுக்காக பரிந்து பேசுங்க. இயேசு குமாரனை பரிந்து பேசுங்க தகப்பனே ராஜா. பிதாவின் வலது பாரிசத்திலே வீற்றிருக்கிறவரை எங்களை தாழ்த்துகிறோம் தகப்பனே ராஜா. உங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹalleluya, ஹalleluya. நன்றி தகப்பனே. அப்பா எங்களுடைய குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. உம்முடைய விலைமதிக்க முடியாத ரத்தம் ஒவ்வொரு இளையோர் இளம் பெண்களையும் அப்பா பரிசுத்தப்படுத்திட்டோம் தகப்பனே ராஜா. ஒவ்வொரு இளையோர் இளம் பெண்களையும் அப்பா திசை மாறி போகாமல் இருக்க அப்பா அந்த ரத்தத்தால முத்திரிடுங்க, முத்திரிடுங்க, முத்திரிடுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பங்களில் உள்ள கடன் பிரச்சனைகள் மாறணும் தகப்பனே ராஜா. இயேசுவே போதைக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். எத்தனையோ குடும்பங்களில கவலைகள், கண்ணீர்கள், ஏக்கங்கள் அப்பா. அப்பா ஒவ்வொருடைய தாய்மார்களின் கண்ணீர்கள் தகப்பனே, சகோதர சகோதரர்களின் கண்ணீர்கள் அப்பா. என் தேவன் அப்பா உம்மால கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை தகப்பனே. ஒவ்வொரு குடும்பம் நம்முடைய விலைமதிக்க முடியாத ரத்தத்தால ஊற்றுங்க அப்பா. என் என்னுடைய தேசத்தை என்னுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவர், என் தேச தலைவர்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவர் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. எழுந்து ஒளி வீசி பிரகாசிக்க மக்களுக்கு தேவையான எல்லா நலன்களையும் தகப்பனை செய்ய அவர்களை இப்படி ஞானத்தால நிரப்புங்க ஆண்டவரே. ஞானத்தை கொடுங்க தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. என் தேசத்தை பரிசுத்தப்படுத்துங்க. பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளை மாற்றுங்க தகப்பனே அப்பா. பாம்பை கண்டு அஞ்சி ஓடுவது போல பாவத்தை கண்டு நாங்கள் அஞ்சி ஓட அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க தகப்பனே ராஜா. கடன் பிரச்சனைகள் மாறணும் ஆண்டவரே அப்பா. வீட்டில் உள்ள அப்பா எல்லா பிரச்சனைகளும் இயேசுவின் நாமத்தினாலே மாறணும் தகப்பனே ராஜா. எத்தனையோ பேர் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள், திருமண வயதாகி திருமணம் ஆக முடியாமல் இருக்கிறார்கள் அப்பா. குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் இயேசு நிலைமதிக்க முடியாத ரத்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே அப்பா. நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க அப்பா. ஒவ்வொரு நோயாளிகளையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. இந்த இரவு நேரத்திலே தகப்பனே பலவித நோயால தகப்பனே தூக்கம் இல்லாமல் தகப்பனே பலவித கண்ணீர்களால வேதனைகளால இன்றைய இரவு எப்படி கழியுமோ என்று தெரியாமல் அப்பா பலவிதமான சிந்தனைகளோடு செயல்பட்டுக் கொடுக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உள்ளத்தின் அந்தரங்களை அறிந்திருக்கிற எல்ஷடாய் அப்பா, காயங்களை ஆற்றுகிறவர் நீர், காயங்களுக்கு மருந்து போடுகிறவர் நீர் அப்பா. கல்லாலான இதயங்களை தசையாலான இதயமாக மாற்றுகிறவர் நீர் அப்பா. ஒவ்வொருவருடைய ரத்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. காயங்களை ஆற்றுங்க தகப்பனே, மன நிம்மதியை கொடுங்க ஆண்டவர். ஒவ்வொரு குடும்பங்களிலும் சமாதானத்தை கொடுங்க, ஒற்றுமை கொடுங்க ஆண்டவர். ஒவ்வொரு குழந்தைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லா துதிகன மகிமை என் அப்பாவுக்கு, என் இயேசுவுக்கு செலுத்துகிறோம் அப்பா. இயேசு எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.